தலை உச்சியில் உள்ள நாதமாகிய பரமான்மா அகரம். புருவ மத்தியில் உள்ள விந்துவாகிய ஆன்மா உகரம். இந்த இரண்டும் சேர்ந்த சேர்க்கை சதாசிவமாகிய ஒகரம். அந்த சேர்க்கையால் உண்டான ஈஸ்வரமாகிய ஜீவன் மகரம். இந்த நான்கும் சேர்ந்ததே சுத்த வித்தையாகிய ஓங்காரம். ருத்திரன், விஷ்ணு, பிரம்மா ஆகிய மூன்று பதங்களும் சேர்ந்தது சுத்த வித்தை. அந்த சுத்த வித்தையே ஓங்காரம். ஓங்காரம் என்பது படைத்து காத்து அழிக்க வல்லது என்று பொருள். ஓம் என்னும் எழுத்து பிரணவம் என்று சொல்லப்படும். படைத்து அழித்து அழிக்க வல்ல தலைவன் என்பதே அந்த ஓங்காரத்தின் பொருள் என்கின்றார் வள்ளற் பெருமான். பிரணவத்தின் ஐந்து பாகம் யாவெனில் அகரம், உகரம், மகரம், விந்து, நாதம் என்கின்றார். ஓரெழுத்தில் ஐந்துண்டு என்பார் வெண்ணிலாவே என்று வள்ளற்பெருமான்.